அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செப்டம்பர் 21 போட்டு குண்டு இல்லு போட்டிருக்காங்க. செப்டம்பர் 21 போட்டு ஈ போடணும். ஈ போட்டு இல்லு போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். செப்டம்பர் 21 பிறந்த நாள் காணும் மக்கள் கூட்டல் செல்வர் மக்கட் செல்வர் வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, ல ல வேற்றுமையில் ரடவும் என்ற விதிப்படி குண்டு இல்லு வந்தா இர்ரா மாறும். இப்போ பல் கூட்டல் பொடி பற்பொடி, அதே மாதிரி முள் கூட்டல் செடி முட்செடி. அப்ப பொதுலகர இல்லு வந்துருக்கு பார்த்தீங்களா? மக்கள்ல பொதுலகர இல்லு வந்துருக்கு பார்த்தீங்களா? பொதுலகர இல்லு வந்துச்சுன்னா அது இட்டாக மாறும். அப்ப ல ல வேற்றுமையில் ரடவும் என்ற விதிப்படி இல்லு குண்டு இல்லு வந்தா இர்ரா மாறும், பொதுலகர இல்லு வந்தா இட்டா மாறும். அப்ப மக்கள் கூட்டல் செல்வர் மக்கட் செல்வர் இட்டு வரும். சரிங்களா? இப்ப திருக்குறள்ல 61வது அதிகாரம் என்ன அதிகாரம்? மக்கள் பேரு. அது எப்படி போட்டிருக்காங்க? மக்கள் பேரு தானே போட்டிருக்காங்க. அதே மாதிரி அருள் கூட்டல் பேரு அருட்பேரு. இப்ப இது என்ன செய்தி அப்படின்னா, மக்கள் கூட்டல் செல்வர் இருக்கு பார்த்தீங்களா? மக்களுங்கிறது நிலைமொழி, செல்வருங்கிறது வருமொழி. அந்த வருமொழியில க ச த ப என்று சொல்லக்கூடிய 4 எழுத்துகள் முதல் எழுத்தாக வந்துச்சுன்னா இல்லு இட்டா மாறும். இப்ப மக்கட் கூட்டல் செல்வர் மக்கட் செல்வர், மக்கள் கூட்டல் பணி மக்கட்பணி, மக்கள் கூட்டல் தந்தை மக்கட்தந்தை, மக்கள் கூட்டல் பேரு மக்கட்பேரு வருதுங்களா? அது அப்ப பொதுலகர இல்லு வந்தா இட்டாக மாறும் என்பது விதி. அதனால மக்கள் கூட்டல் செல்வர் மக்கட் செல்வர் போட்டா மிக சிறப்பாக இருக்கும். எஸ் மாங்குடி எம்எல்ஏ அவர்களை பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகின்ற போட்டிருக்காங்க. இங்க பரித்து ரகுமான் போட்டிருக்காங்கல்ல, அது கீழே சாக்கோட்டை மேற்கு இச்சு போடணும், மேற்கு செயலாளர். எங்கெல்லாம் திசை பேரை தொடர்ந்து காசாதப்பா வருதோ அதை தொடர்ந்து ஒற்றெழுத்து வரும். இப்ப மேற்கு கூட்டல் செயலாளர் மேற்கு செயலாளர், கிழக்கு கூட்டல் செயலாளர் கிழக்கு செயலாளர், வடக்கு கூட்டல் செயலாளர் வடக்கு செயலாளர், தெற்கு கூட்டல் செயலாளர் தெற்கு செயலாளர். இச்சு போடுறோம் பார்த்தீங்களா? அப்ப திசை பேருக்கு முன்னால காசாத்தப்பா வந்தா ஒற்றெழுத்து கண்டிப்பாக. அப்புறம் எஸ் ஜே மார்ஷல் போட்டிருக்காங்க. காரைக்குடி சட்டமன்ற இத்து போடணும், சட்டமன்ற தொகுதி போட்டு அடுத்து இச்சு போடணும், தொகுதி செயலாளர் அப்படி போட்டா மிக சிறப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளையும் இந்த மாதிரியான இலக்கண விதி அமைப்புகளை இட்டு எழுதுமாறும் அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
யூடியூப்ல உங்களை பார்ப்போம். இல்லை, உங்கள் சேவை ரொம்ப தமிழுக்கு வந்து ரொம்ப அருமை.
அப்படிங்களா?
நான் ஆசிரியராக இருக்கேன், கணித ஆசிரியர்.
அப்படிங்களா? ஆ சரிங்க.
யூடியூப்ல பார்க்குறது உங்களை பார்க்கும்போது பரவாயில்ல, உங்க சிறப்பாக செய்கிறீங்க.
அப்படிங்களா? சரிங்க சரிங்க.
சரிங்க, ரொம்ப பாருங்க.
நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
வெள்ளையபுரம்
இல்லை, வெள்ளையபுரத்துல இருக்கீங்களா?
தேவகோட்டையில் இருக்கிறேன், பார்க்குறது வெள்ளையபுரம்.
ஓ அப்படிங்களா?
ஒரு நடுநிலைப்பள்ளியில் வேலை பார்க்குறேன்.
ஓ ஓ, அருமை அருமை.
சரி.
நீ என்ன பாடம் எடுக்கிறீங்க? எல்லா பாடமும் எடுக்கிறீங்க?
கணிதம் கணிதம் எல்லா படமும் எடுக்கிறேன், எல்லா படமும்.
கணிதம் எல்லா, ஆமாம், எல்லா பாடமும் எடுக்கும். நடுநிலை பிள்ளை எல்லா பாடமும்.
அடிப்படையில் படித்தது தமிழ், எம்ஏ படிச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் அதுக்கப்புறம் இடைநிலை ஆசிரியர்லேருந்து ப்ரொமோஷன் போகிறதுக்கு சரி ஆங்கில வார்த்தை வந்துடுது.
ஆ சரி சரி சரி. நல்லா பரவாயில்ல பரவாயில்ல.
முடிஞ்ச அளவு நான் வந்து தவிர்க்க பார்ப்பேன்.
சரியா சரியா சரி, பரவாயில்ல. அதாவது நம்ம மொழிக்கு எதிரான இருக்கக்கூடாது. இருக்கிற தமிழை ஒரு முறையோடு எழுதினா போதுமானது.
ஆமாம்மா, ஆமாம்.
அதிகமான தமிழை கொண்டு வந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம பேச்சு வழக்கில் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்ன பிற சமஸ்கிருத வார்த்தை எல்லாம் கலந்ததுனால வேற மொழி ஆகி போச்சு.
வேற மொழி ஆகி போச்சு. ஆமா ஆமா, ஆயிரக்கூடாது ஆயிரக்கூடாதுங்கிற ஒரு இது இருக்குது.
மலையாளம், தெலுங்கு எல்லாம் மாறி போச்சு. அதே மாதிரி இது வேற மொழியாக மாறிடக்கூடாது,
அதனால் முடிந்த வரைக்கும் நம்ம முடிந்த வரைக்கும் தமிழில் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.
அந்த ஒரு கவலை இருக்கு. சரி, ஆ சரிங்க.
முடிய வரைக்கும் பார்ப்போம். சரிங்களா? சரிங்க, மிக்க நன்றிங்க.
பையன் 12வது படிக்கிறேன்.
ஐயா, வா தம்பி. ஆ சரிங்க தம்பி.
டேபிள் பள்ளி.
ஆ ஆ ஆ. வாழ்த்துக்கள். ஆ நல்லா படிங்க.
ஆ சரிங்க. ஆ ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
சரிங்க, வாழ்த்துக்கள். நன்றிங்க. நன்றி நன்றிங்க.
ஆரம்பி.